Aindham Tamizh Sangam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்னையில் கனமழை. இந்த வார்த்தைகளை கேட்டாலே தமிழர்கள் மத்தியில் ஒரு பதற்றம் ஏற்படும். ஒவ்வொரு ஆண்டுமே டிசம்பர் மாதமானா போதும், சென்னை மக்களுக்கு பயம் வர ஆரம்பிச்சிடும். மழையை பார்த்து ரசிக்கிற காலம்லாம் போய் மழை பெய்தாலே சென்னை மக்கள் அச்சப்பட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஒவ்வொரு ஆண்டுமே சென்னை வெள்ளத்தில் மிதக்குது. இதுக்கெல்லாம் வழியே இல்லையா? ஒவ்வொரு ஆண்டுமே மக்கள் இப்படி வெள்ளத்தில் சிக்கி தவிக்கணுமா? இதற்கு நிச்சயமாக வழி உண்டு. நம்ம ஆட்சியில் இதற்கான முழு தீர்வையும் நம்மால் கொடுக்க முடியும். இப்போ இந்த திமுக ஆட்சி பார்த்துக்கிட்டிங்கன்னா 4000 கோடி செலவு பண்ணி மழைநீர் வடிகால் திட்டம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இந்த ஆட்சி தான்பா மோசமான ஆட்சி, ஊழல் செய்கிறாங்க, இதுக்கு முந்தைய ஆட்சியே பரவாயில்லன்னு நினைப்பீங்க. அதுதான் மிக மிக தவறு. ஏன்னா இதற்கு முந்தைய ஆட்சியான அதிமுக ஆட்சி காலத்தில் மொத்தமாக 8800 கோடி மழைநீர் வடிகாலுக்கு செலவு பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த ரெண்டு கட்சிகளும் சேர்ந்து மொத்தமாக 13,000 கோடி கிட்ட மழைநீர் வடிகாலுக்காக செலவு பண்ணியிருக்கோம்னு சொல்கிறாங்க. அப்போனா பார்த்துக்கோங்க, கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளில் வெறும் மழைநீர் வடிகால் திட்டத்திற்காக செலவு செய்யப்பட்ட தொகை இது. அப்போ மற்ற திட்டங்களுக்கெல்லாம் செலவு செய்யப்பட்ட தொகை எவ்வளோ? அப்போ உண்மையிலேயே இந்த அரசியல்வாதிகள்லாம் எத்தனை ஆயிரம் கோடிகளை சுருட்டி வச்சிருப்பாங்க. இந்த இரண்டு கட்சிகளும் சேர்ந்து மக்களை ஏமாத்திருக்காங்க. இந்த திராவிட கட்சிகள் மட்டும் இல்லை, ஆரிய கட்சி ஆட்சிக்கு வந்தாலுமே அவர்களும் இப்படி தான் செய்வாங்க. ஏன்னா இந்த ஆரியத்துக்கும் சரி திராவிடத்திற்கும் சரி தமிழர்களை எப்பயுமே வஞ்சிக்கணும். தமிழர்களை வேதனையாக்கி பார்க்கறதுல இவங்களுக்கு அவ்வளோ மகிழ்ச்சி இருக்கும். இந்த ஆரியம் திராவிடம்லாம் சேர்ந்து போடுற டிராமா ஒன்று சொல்கிறோம் பாருங்களேன். முதல்ல ஆட்சியில் இருக்கிற திராவிட கட்சி வெள்ள நீரெல்லாம் ஊருக்குள்ள விட்டுரும். சென்னை மக்கள்லாம் திண்டாடுவாங்க. இந்த நேரத்தில் எதிர்கட்சியா இருப்பாங்கல்ல, அவங்க வந்து மக்களுக்கு உதவி செய்யற மாதிரியும் போராட்டம் பண்ற மாதிரியும் மக்களுக்காக குரல் கொடுக்குற மாதிரிலாம் நடிப்பாங்க. ஆனா கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தா தான் தெரியும், இவங்க முன்பு ஆண்ட கட்சியா இருப்பாங்க. இவங்க நினைச்சிருந்தா இவங்க ஆட்சி காலத்திலேயே சரி செஞ்சிருக்க முடியும். ஆனா இப்ப என்னவோ மக்களுக்காக போராடுற மாதிரி நடிப்பாங்க. இப்ப எடுத்துக்காட்டுக்கு பாருங்களேன், இப்ப ஸ்டாலின் எதிர்கட்சியா இருக்கும்போது என்ன பேசியிருக்காருன்றதை பாருங்க.
இதுவரை 2500 கோடி ரூபாய் சென்னையுடைய வெள்ள மேம்பாட்டு நிதிக்காக ஒதுக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆக அந்த நிதி என்ன ஆயிற்று? அது எந்த வகையில் செலவு செய்யப்பட்டிருக்கிறது? அப்படி செலவு செய்யப்பட்டிருந்தால் இப்படிப்பட்ட ஒரு சேதம் சென்னை மாநகரத்துக்கு நிச்சயமாக வந்திருக்க வாய்ப்பில்லை. அதனால் உண்மையிலே செலவு செய்யப்பட்டிருக்கிறதா அல்லது வேற எங்கேயாவது போயிருக்கிறதா என்பது நாட்டு மக்களுக்கு தெரிய வேண்டும் என்று சொன்னால் அது குறித்தும் ஒரு வெள்ளை அறிக்கை வைக்க வேண்டும் என்று நான் 2 நாட்களுக்கு முன்பு அது பற்றி ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தேன். இதுவரையில் அரசின் சார்பில் எந்தவித பதில் அறிக்கையும் விளக்கமும் வரவில்லை.
பார்த்துக்கோங்க, இப்படிதான் நடிப்பாங்க. இதுக்கப்புறம் என்ன ஆகும் தெரியுமா? இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட வெள்ள நிவாரண தொகை கேட்பாங்க. இந்த மத்தியில் இருக்கிற இந்த ஆரியம் இது என்ன பண்ணும் தெரியுமா? ஒரு மாசம் 2 மாசம் கழிச்சு வெள்ள சேதங்களெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு குழு அனுப்பும். அவங்களும் இந்த வெள்ள சேதத்தெல்லாம் ஒரு மாதம் 2 மாதம் கழிச்சு வந்து பார்த்துட்டு ஒரு அறிக்கை விடுவாங்க. தமிழ்நாடு அரசு 5000 கோடி கேட்டுச்சுன்னா இந்த மத்தியில் ஆளும் அரசு பிச்சை காசாக ஒரு 500 கோடி அனுப்புவாங்க. இது போலதான் ஒவ்வொரு ஆண்டுமே டெம்ப்ளேட்டா அந்த டிராமாவை பண்ணிட்டு இருக்காங்க.
அதனால் ஆரிய கட்சிகள் வந்தாலும் சரி, இந்த திராவிட கட்சிகள் வந்தாலும் சரி, சென்னை மழை வெள்ளத்திற்கு தீர்வு கொடுக்க முடியாது, தீர்வு கொடுக்க மாட்டாங்க. இதற்கான தீர்வு நம்மால் மட்டுமே தர முடியும். ஒரு சில முக்கியமான அடிப்படை தீர்வுகளை இப்போ சொல்கிறோம் பாருங்க. மழை வெள்ளத்தில் மக்கள் பாதிக்காமல் இருப்பதற்கு ஒவ்வொரு வீடுகள்லையுமே ஒவ்வொரு தெருக்கள்லையுமே கிணறு அமைக்க வேண்டும். என்னது கிணறா? கிணறு அமைக்கிறதுக்கு பதிலாக ஏரி குளங்களெல்லாம் தூர்வாரினாலே போதுமே அப்படின்னு தான் பெரும்பாலானோர் சொல்லுவாங்க. ஆனால் கிணறுடைய முக்கியத்துவம் சென்னை வாழ் மக்களுக்கு இப்போ நல்லாவே தெரிஞ்சிருக்கும். சென்னையில் கனமழை பெய்ததுக்கப்புறம் பெரும்பாலான மக்கள் குடிநீர் இல்லாமல் திண்டாடினாங்க. பெரும்பாலான மக்களுக்கு நல்ல தண்ணி கொடுத்தது இந்த கிணறுகள் தான். மழை காலத்தில் ஏரிகள் குளங்களில் கூட நல்ல தண்ணி நம்மளால் எடுக்க முடியாது. ஆனால் அந்த கிணறுகள் மூலமாக பெரும்பாலான மக்களுக்கு நல்ல நீர் கிடைத்தது. இந்த கிணறுகளுடைய பங்கு நல்ல தண்ணீர் கொடுப்பதில் மட்டும் இல்லை, அந்தந்த ஏரியாவில் அந்தந்த வீடுகளெல்லாம் தண்ணீர் தேங்காமல் பார்த்துக்கிறதுக்கும் இந்த கிணறுகள் முக்கிய பங்காற்றுது. உண்மையான மழைநீர் சேமிப்பு தொட்டின்றது நம் கிணறுகள் தான். இப்படி மழை காலங்களில் எவ்வளோ நீர் வந்தாலும் அதை உள்வாங்கிக்கக்கூடியது இந்த கிணறுகள். இதனால் அந்தந்த ஏரியாவில் இருக்கிற நிலத்தடி நீருமே உயருது. இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த கிணறுகளை மீண்டும் நாம் உருவாக்க வேண்டும். சிறிய சிறிய கிணறுகள்ல இருந்து பெரிய கிணறுகள் வரையும் நாம் உருவாக்கணும். மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிற சென்னையில் இது பாசிபிளா, இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு பல பேர் கேட்பாங்க. சாத்தியம்தான். ஒவ்வொரு ஏரியாலையுமே பார்க் இருக்கு. அந்தந்த பார்க்கில் கூட கிணறுகளை அமைக்கலாம். நம்ம அரசே ஒவ்வொரு வீடுகள்லையுமே கிணறுகள் அமைப்பதற்கு ஊக்குவிக்க வேண்டும். இப்போ அடுத்து பார்த்தோன்னா ஏரிகள், குளங்கள், பூண்டி நீர்த்தேக்கம், செம்பரம்பாக்கம் ஏரி, புழல், வீராணம், இந்த நீர்த்தேக்கங்கள்லாம் அதிக மழை அதிக தண்ணீர் வரும்போது திறந்து விட்டுருவாங்க. பெரும்பாலும் சென்னையில் தண்ணீர் தேங்குறதுக்கு காரணம் இந்த நீர்நிலைகள்லேருந்து வர தண்ணீர் தான். அந்தந்த ஏரியாவில் பெய்கிற மழையை விட இந்த நீர்நிலைகள்லேருந்து திறந்து விடப்பட்ட உபரி நீர் தான் ஊர்களுக்குள்ள வெள்ளமாக வருது. இதை தடுப்பதற்கான வழி பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிற அழிந்து போன நீர்நிலைகளெல்லாம் மீட்டு உருவாக்கம் பண்ணணும். அப்படி செஞ்சோன்னா இந்த வெள்ள தண்ணியெல்லாம் பெரும்பாலும் இந்த நீர்நிலைகளில் சென்றடையும், ஊருக்குள்ள வெள்ளம் வராமல் தடுக்கும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பாருங்க, சென்னையில் லாங் டேங்க்னு ஒரு நீர்நிலை இருந்துச்சு. இப்போ அது எங்கே இருக்குன்னே தெரியாது, காணாமல் போயிடுச்சு. இது மாதிரி பல நீர்நிலைகள், ஏரிகள், குளங்கள், குட்டைகள், பல நீர்நிலைகள்லாம் சென்னையில் காணாமல் போயிருக்கு. இப்படிப்பட்ட முக்கியமான நீர்நிலைகளை மீட்டெடுத்தோனாலே ஊருக்குள்ள வெள்ளம் வராமல் நம்மளால் பாதுகாக்க முடியும். நீங்கள் சொல்லலாம், இப்போ பெரும்பாலான ஏரிகளில் நீர்நிலைகளில் தான் மக்கள் குடியிருக்கிறாங்க, அப்பார்ட்மெண்ட் கட்டியிருக்காங்க, பெரிய பெரிய பில்டிங்லாம் கட்டியிருக்காங்க. அப்போ இவங்களெல்லாம் வெளியேற்றணுமா அப்படின்னு கேட்கலாம். ஆமாம், இவங்களெல்லாம் வெளியேற்றணும். ஏரி குளங்கள்லாம் தெரியாமல் புரிதல் இல்லாமல் வீடு கட்டியவர்களுக்கு அதற்கு பக்கத்திலேயே அவங்க வாழ்வதற்கான சிறந்த இடங்களை தமிழக அரசே அமைத்து தரணும். அப்படி அமைச்சு கொடுத்துட்டு அந்த ஏரியாக்களை மீண்டும் இயற்கை நீர்நிலைகளாக மாற்றணும். நீங்களே சிந்திச்சு பாருங்க, மக்கள் இந்த நீர்நிலைகளில் தெரியாம வீடு கட்டிட்டாங்க. இதனால ஒவ்வொரு ஆண்டுமே அவதிப்பட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா இவங்களுக்கு பக்கத்திலேயே நல்ல இடத்துல நம்ம அரசே வாழ்வாதார இடங்களை உருவாக்கி கொடுக்கணும். இதுக்கப்புறம் பார்த்தோம்னா இப்போ இந்த மழைநீர் வடிகால்னு சொல்கிறாங்கல்ல, இவங்க அமைக்கிற இந்த வடிகால்லாம் எப்படி இருக்கும்னா, கழிவு தண்ணி, சாக்கடை தண்ணியோட இந்த சுத்தமான மழை தண்ணியெல்லாம் கலந்து யாருக்கும் பயன் இல்லாமல் கடலில் போய் கலக்கும். அதுவும் ஒழுங்காக கலந்தா பிரச்சனை இல்லை, அது கலக்காதனால தான் இப்படி சென்னையில் வெள்ளம்லாம் வருது. இதுதான் இவங்களுடைய மழைநீர் வடிகால். இதில் என்ன ஒரு சிக்கல்னா, தாழ்வான பகுதிகள் இருக்குல்ல, கடல் மட்டத்தோட தாழ்வான பகுதிகள், அங்கே இந்த மாதிரி வடிகால் வச்சாலும் நேராக கடலில் போய் கலக்காது. காரணம் என்ன? கடல் மட்டம் உயர்வாக இருக்குது. அப்போ இந்த மழைநீர் வடிகால் திட்டத்தை என்ன பண்ணணும்னா உயர்தரமாக கட்டமைக்கணும். இந்த மாதிரி கழிவு தண்ணி, சாக்கடை தண்ணியோட மழைநீர் தண்ணி போகாமல் தனியாக இதற்குனே ஒரு குழாய் அமைக்கணும். அண்டர் கிரவுண்ட் டனல்ஸை உருவாக்கணும். இப்போ இங்கே சென்னையில் மெட்ரோ ரயில் திட்டம்லாம் போடுறாங்கல்ல, இதில் எப்படி அண்டர் கிரவுண்டில் டனல் உருவாக்குறாங்க, அது போன்று இந்த மழைநீர் வடிகாலுக்குன்னு சிறந்த முறையில் டனல்ஸை உருவாக்கணும். இதெல்லாம் சாத்தியமாக நீங்கள் கேட்கலாம். ஜப்பானில் டோக்கியோ நகரம் இருக்குல்ல, அங்கே பார்த்தீங்கன்னா மழையால் அதிகப்படியான வெள்ளப்பெருக்கு ஏற்படும். இங்கே பெரும்பாலான பகுதிகள் கடல் நீர் மட்டத்தோட தாழ்வான பகுதிகள். இங்கே நம்ம சொன்ன திட்டத்தை தான் வச்சுருக்காங்க, அண்டர் கிரவுண்ட் டனல்ஸ். இந்த மாதிரியான அண்டர் கிரவுண்ட் டனல்ஸ்னால என்ன நடக்கும்னா, வெள்ள நீர்லாம் ஊர்களை பாதிக்காம இந்த அண்டர் கிரவுண்ட் டனல்ஸ்குள்ள போயிடும். இதன் மூலமா ஊருக்குள்ளேயும் வெள்ளம் வராது. அதே சமயத்தில் மழை நீரையும் நம்மளால சேமிக்க முடியும். நம்மளால நம்ம ஆட்சிக்கு வரும்போது இதை விட மிக சிறந்த தொழில்நுட்பத்தோட குறைவான செலவில் நம்மளால இது போன்ற டனல்ஸ் எல்லாம் உருவாக்க முடியும். இன்னும் சொல்லணும்னா, உலகிலேயே கட்டுமான தொழில்நுட்பத்தில் சிறந்து விளங்கியவர்கள் தமிழர்கள். இந்த ஜப்பான் தொழில்நுட்பத்தை விட மிகச்சிறந்த முறையில் நம்மளால் உருவாக்க முடியும். சென்னையை வெள்ளத்திலிருந்து பாதுகாக்க முடியும். நீங்களுமே டோக்கியோ ஃப்ளட் டனல்ஸ் அப்படின்னு இணையத்தில் தேடி பாருங்க. அந்தந்த டனல்ஸ் உடைய கெப்பாசிட்டி எவ்வளோ, எவ்வளோ வெள்ள நீரெல்லாம் தாங்கும், எவ்வளோ தூரத்துக்கு அந்த டனல்ஸ் இருக்கும், இது போன்று பல தகவல்கள் வந்து இணையத்தில் இருக்கு, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுன்னு சொல்லுவாங்க. வேற ஒன்றும் இல்லை, நம்ம நினைச்சா சென்னையில் வரக்கூடிய வெள்ளத்தை தடுக்க முடியும். ஆனால் இன்றளவும் இத்தனை ஆண்டுகளும் தடுக்காததுக்கு காரணம் இந்த வடுக தமிழக அரசு தான். நீங்கள் நினைக்கலாம், எடப்பாடி தமிழன் தானே, அவர் ஆட்சியிலும் இப்படி தான் நடந்திருக்குன்னு. கிடையாது. எடப்பாடி பழனிசாமியும் நம்மை பொறுத்தவரையும் தமிழராக இருக்கிறதுக்கு தகுதியற்றவர். இது போன்ற தகுதியற்றவர்களை மட்டுமே வைத்து தமிழ்நாட்டை ஆட்சி செய்ய வைப்பாங்க. இவங்கெல்லாம் திட்டமிட்டு இதெல்லாம் செய்கிறாங்க. மக்கள் அவதிப்படுறதை பார்க்கறதுல இந்த பிண்டாரிகளுக்கு அவ்வளோ மகிழ்ச்சி. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. சென்னை முழுக்க சில மாதங்களுக்கு முன்பு அனைத்து சாலைகளையுமே சேதப்படுத்தினாங்க. கேஸ் பைப் வைக்கிறோம், வாட்டர் பைப் வைக்கிறோம்னு சொல்லிட்டு எல்லா சாலைகளுமே சேதமாக்கப்பட்டது. இப்படி சேதப்படுத்துறதுனாலே இப்போ இங்கே மழை பெய்ததுனால என்ன ஆச்சு, தண்ணீர் வடியாமல் அந்தந்த சாலைகளில் தேங்க ஆரம்பிச்சது. இவங்க நினைச்சிருந்தா இதை தடுத்துருக்கலாம், ஆனால் தடுக்கலை. ஏன்னா மக்கள் திண்டாடுறதை பார்த்து இவங்கெல்லாம் மகிழ்ச்சி அடையணும். அதே போல் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, கனமழை பெய்யும் போது, புயல் வரும்போதெல்லாம் செல்போன் டவர்லாம் ஆஃப் பண்ணி வைக்க மாட்டாங்க. சிக்னல் நமக்கு கிடைக்கும். ஒரு சில நேரம் கிடைக்காம போனாலும் செல்போன் சிக்னல்லாம் திட்டமிட்டு ஆஃப் பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த முறை சென்னையில் பெரும்பாலான பகுதிகள் அனைத்திலுமே செல்போன் டவர்கள் திட்டமிட்டு துண்டிக்கப்பட்டது.
இதற்கு காரணம் வேற ஒன்றும் இல்லை, இப்போல்லாம் ஒரு புது டெக்னிக்கை பயன்படுத்துகிறாங்க. சோஷியல் மீடியாவில் உண்மைகள் பரவிடக்கூடாதுன்றதுக்காகவே இது போன்று சிக்னலை முடக்கி இணையதள சேவைகளெல்லாம் முடக்கிடுறாங்க. ஏன்னா மீண்டும் சொல்கிறோம், இவங்கள பொறுத்தவரையும் மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடாது. சென்னை சென்னைன்னு சொல்லிட்டு அதிகப்படியான மக்களை சென்னையில் செட்டில் ஆக வைக்கிறாங்க. ஒரு சிறிய நிலப்பரப்பில் அதிகப்படியான மக்கள் வந்துக்கிட்டே இருந்தால் என்ன ஆகும்? வீடுகள் பக்கத்தில் பக்கத்தில் கட்டுவாங்க, ஏரிகளில் வீடு கட்டுவாங்க, தண்ணி போகிறதுக்கே வழி இருக்காது. அப்படி மழை காலத்தில் வர நீரை கூட சேர்த்து வைக்காம வெயில் காலத்தில் தமிழ்நாடு முழுக்க தண்ணீர் பஞ்சம்னு மக்களை திண்டாட வைப்பாங்க. இந்த நீரை வச்சு அரசியல் செய்து மக்களை திட்டமிட்டு வஞ்சிப்பவர்கள் தான் இந்த ஆரிய திராவிட கட்சிகள். இது போன்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கணும்னா நம்ம ஆட்சி வரணும், அதுவும் கூடிய விரைவில் வரணும். அதற்கு முக்கியமான ஒன்று மக்களுக்கு விழிப்புணர்வு, அதை நம்ம தொடர்ந்து கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அரசியலுக்கு வரும் ஒவ்வொரு நல்லவர்களுக்குமே அரசியல் விழிப்புணர்வும் உலக அரசியலும் தெரிஞ்சிருக்கணும். அதற்காகவே ஐந்தாம் தமிழர் சங்கம் பட்டய படிப்பு பார்லிமெண்ட்ரி கோர்ஸ் உருவாக்கியிருக்கோம். மாதம் மாதம் திருச்சியில் ஒரு நாள் வகுப்பு நடத்தப்படும். நம்ம பட்டய படிப்பில் தேர்ச்சி அடைபவர்களை ஐந்தாம் தமிழர் சங்கம் அரசியல் களத்திற்கு அறிமுகப்படுத்துவோம். மிகச்சிறந்த அரசியல்வாதிகளை உருவாக்குவதே இதன் முதன்மையான நோக்கம். இதில் வரக்கூடிய நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவரவருக்கு தனிப்பட்ட பிரச்சனைகள் சிக்கல்கள்லாம் இருந்தாலும் தமிழினத்தை மீட்கணுன்றதுக்காகவே ஒவ்வொரு மாதமும் ஐந்தாம் தமிழர் சங்கத்துடைய பட்டய படிப்பு நடக்கும் அந்த ஒரு நாளில் தவறாமல் கலந்துப்பாங்க. இது போன்று தமிழினத்தை மீட்க நினைக்கும் ஒவ்வொரு தமிழனும் ஐந்தாம் தமிழர் சங்கத்தின் பட்டய படிப்பில் இணையணுன்றதை கேட்டுக்கொள்கிறோம். அரசியல்வாதிகள்னாலே முட்டாள்களை ஆக்கி வச்சிருப்பாங்க. செல்லூர் ராஜு, அப்புறம் ஒண்ணுமே தெரியாத இந்த சென்னை மேயர் பிரியா, மேலும் பலரை சொல்லிட்டே போகலாம். அரசியல் புரிதலே இருக்காது. ஆனால் அவங்க முக்கியமான அமைச்சர்களா முக்கியமான பதவிகளில் இருப்பாங்க. இதெல்லாம் மாற்றணும்னா கூடிய விரைவில் நம்ம ஆட்சி வரணும். அதனால ஐந்தாம் தமிழர் சங்கத்துடைய பட்டய படிப்பில் இணைய விரும்புவோர் இந்த எண்ண தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்குள்ள சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. தூய உள்ளம் படைத்தவர்கள், தமிழ்நாட்டு அரசியலை வெகு விரைவில் மாற்றணும்னு நினைக்கிற பச்சை தமிழர்கள் யாரா இருந்தாலும் நம்மளுடைய பட்டய படிப்பில் இணையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்னொரு முக்கியமான விடயம் என்னதுன்னா, சென்னையில் வாழும் ஐந்தாம் தமிழர் சங்க நேயர்கள் அனைவருமே உங்களால் முடிந்த உதவியை உங்கள் அக்கம் பக்கத்தினர், உறவினர்கள், நண்பர்களுக்கெல்லாம் செய்யுங்க. வெள்ளத்தில் தவிப்பவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்வோம். மீண்டும் அடுத்த விழத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.